அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவு எதுக்கு அப்படின்னா, நேற்று நம் மகாசக்தி மந்திராலயத்தின் மகா மாந்திரீக பயிற்சி பகுதி ஒன்றில் கலந்து கொண்டுள்ள பனிரெண்டு நமது சிஷ்யர்களின் கருத்து நம்முடைய மகாசக்தி மந்திராலயத்தின் மகா மாந்திரீக பயிற்சியை பற்றி. இந்த பயிற்சி முன்னாடியே ஒரு மாத காலமாக நடந்துட்டுருக்கு. அந்த பயிற்சியில் நம்முடைய மாணவர்களுக்கு ஏற்பட்ட அனுபவங்களைத்தான் உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். இந்த பகிர்வு எதற்காக அப்படின்னா, வகுப்பில் அவர்களுக்கு என்னெல்லாம் அனுபவம் கிடைக்கிறது, எந்த மாதிரியெல்லாம் அவர்கள் பாடங்களை கற்றுக்கொள்கிறார்கள் அப்படிங்கிற கருத்துக்களை அவர்களே சொல்லியிருக்கிறார்கள். முழுமையாக இந்த வீடியோ பதிவை பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.